ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குண்டலிகுமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. விமலபட்டி கமலக்குட்டி புஸ்தக ருத்ராட்ச சஸ்தஹஸ்தபுட்டி காமாட்சி பக்ஷ்மலாட்சி கலித விபஞ்சி விபாசி வைரிஞ்சி. ஹரி ஹி ஓம். பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்க எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு சௌந்தரிய லஹரியின் ஐம்பத்து ஏழாவது அலை. இந்த ஸ்தோத்திரத்துல இருக்கக்கூடிய நெஞ்சை தொடர அப்படியே உருக்கக்கூடிய ஸ்லோகங்கள்ல இதுவும் ஒண்ணு. அம்பிகையினுடைய கட்டாட்சத்தை மனமுருகி பிரார்த்திக்கிறதாக வரக்கூடிய ஸ்லோகம். அம்பாளுடைய கண்கள்ல இருந்து பொங்குற அந்த கட்டாட்ச அமிர்தம் ஆச்சாரியால பூரணமா அப்படியே நிரப்பி வச்சிருக்கிறப்போ அவருடைய வாக்கிலிருந்து அமிர்தமாக பொங்கி வந்த ஸ்லோகம் இது. ஆனா இந்த ஸ்லோகத்துல உன்னோட கட்டாட்சம் என்கிட்ட பொங்கி வந்து தங்கி இருக்கு அப்படின்னு சொல்லல ஆச்சாரியாள். ரொம்ப பணிவா அந்த கடைக்கண் தமக்கு கூட கிட்டணும் அப்படின்னு கேட்கிறார். எனக்கும் கொஞ்சம் கிடைக்காதா அப்படின்னு கேட்கிறார். எனக்கு கெட்ட எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு கூட கேட்கல, எனக்கும் கூட கிடைக்கணும் அப்படின்னு கேட்கிறார். ரொம்ப பணிவா, ஒரே நைச்சியமா, பக்தியிலையும் ஞானத்திலையும் காரிய சக்தியிலையும் கவிதா பிரதிபையிலையும் சிகரமாக இருந்து கூட துளி கூட அகம்பாகமே இல்லாத நம்மளுடைய ஆச்சாரியால் இப்படி கேட்கிறார். வாஸ்தவமா பகவத் தரிசனத்திலையும் பகவத் அனுபவத்திலையும் அப்படியே தெளிச்சு போயிருந்த நிறைய மகான்கள், நாயன்மார்களாகட்டும் ஆழ்வார்களாகட்டும், இவங்க எல்லாம் இந்த நாயேனுக்கும் தரிசனம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய புலம்பி பாடி இருக்கிறத நாம பாக்குறோம். நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக அப்படின்னு ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மாதிரி இறை தரிசனம் கிடைக்காத நமக்கு அது கிடைக்கணுங்கிறதுக்காக எப்படி புலம்பணும், எப்படி கேட்கணும் அப்படின்னு தெரியாது. ஆனா நாம பாபத்தை கழிச்சுக்கிறதுக்காக புலம்பினா மட்டும்தான் அருள் பண்றது அப்படின்னு வச்சுட்டு இருக்கக்கூடிய பகவான், ஆமா இவங்களுக்கு புலம்பவும் தெரியல, அதனால நாமளே சொல்லி கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிறான். அதனால அவனை நல்லா அனுபவிச்சவங்க, அந்த பகவானை நல்லா அனுபவிச்சவங்க மூலமா தன்னுடைய அருள் வாக்க வெளிப்படுத்துறான். அதனால அப்படிப்பட்ட அவனை அனுபவிக்கிற மகான்களின் வாக்கு மூலம் நம்ம மாதிரி இருக்கிறவங்கள் புலம்புறத்துக்கு தேவையான ஒரு மாடல் கிடைக்குது. இங்கே அப்படித்தான் ஆச்சாரியாளை அம்பாள் பாட வச்சிருக்கா போல. இப்போ ஸ்லோகத்தை பார்த்துட்டு தொடர்ந்து பொருளை பார்க்கலாம். த்ருஷா திராகீயஸ்ய தரதலித நீலோத்பலருச்சா தவீயாம்சம் தீனம் ஸ்னபய கிருபயா மாமபி சிவே அனேனாயம் தன்யஹ பவதி ந ச தே ஹானிரியதா வனே வா ஹர்ம்யே வா சமகர நிபாதோ ஹிமகரஹ. பதங்களின் பொருளை பார்த்தோன்னா, சிவே சிவே மங்களமானவளே அப்படின்னு கூப்பிடுறார். திராகியஸ்யா மிக நீண்டதும், தரதலித்த நீலோத்பல ருச்சா சிறிது மலர்ந்த நீலோத்பல மலரின் நிறம் கொண்டதும், திருஷா ஆகிய கண்ணால் தவியாம்சம் வெகு தூரத்தில் உள்ள தீனம் மாம் அபி எளியேனான என்னையும் கிருபயா ஸ்னபய கருணையால் நீராட்டுவாய். அயம் அனேன தன்யக பவதி இவன் இதனால் பாக்கியம் பெற்றவனாக ஆகிறான். இயதா இத்தகைய செயலால் தே உனக்கு ஹானி ஹி நஹ ச குறை ஏதும் இல்லை. ஹிமகரஹா பனி போன்று சில்லிட்ட கிரணங்களையுடைய சந்திரன் வனேவா காட்டிலாயினும் ஹர்மியேவா உப்பரிகையிலும் மாளிகையின் மேல் தளத்திலும் சமகர நிபாதக சமமாக ஒளிவிழச் செய்பவனாக இருக்கிறான். இதுதான் பதங்களின் பொருள். திருஷா அப்படின்னு ஆரம்பிக்கிற வார்த்தை திருஷ்டியை சொல்லுது. கண்ணால் பார்வையால் அப்படின்னு ரெண்டு அர்த்தமும் எடுத்துக்கலாம். அம்பாளின் கண்ணை பார்வையைத்தான் குறிப்பிடுகிறார். பொருள் என்ன இந்த ஸ்லோகத்துக்குன்னு சேர்த்து பார்த்தோம்னா, எல்லா மங்களங்களையும் அருளும் மங்களஸ்வரூபியே, காதுவரை நீண்டதும் கொஞ்சம் மட்டுமே மலர்ந்த கருநெய்தல் போல் பிரகாசிப்பதுமான உன் பார்வையால் உன் மீது பக்தி செய்யாமல் உனக்கு வெகு தூரத்தில் இருக்கும் ஏழையாகிய என்னையும் கூட கருணையால் நீராட்டி வை. அதனால் நான் செல்வந்தனாகவும் புண்ணியவானாகவும் ஆகிவிடுவேன். இதனால் உனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. சந்திரன் காட்டிலானாலும் நாட்டிலானாலும் நாட்டிலுள்ள மாளிகையிலானாலும் தன் கிரணங்களை சமமாகவே பொழிகிறான். அதனால் சந்திரனுக்கு என்ன நஷ்டம்?
இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். திராகியஸ்யா அப்படின்னா மற்ற எல்லாத்தையும் விட நீளமாக இருக்கக்கூடியது அப்படின்னா அந்த கம்பேரிட்டிவ் டிகிரியில சொல்றது. திராகியஸ்னா அதாவது ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு பரவுவதாக இந்த லோகத்துல என்னென்னலாம் இருக்கோ அதோட கம்பேர் பண்ணோம்னா அது எல்லாத்தையும் விட ரொம்ப நீளமானது, தீர்க்கமானது அம்பாளோட பார்வைன்னு சொல்றார். திருஷா திராகியஸ்யான்னா ரொம்ப ரொம்ப தூரம் சென்று விழக்கூடிய கட்டாட்சத்தினால் அப்படின்னு அர்த்தம். நீண்ட கண்களிலிருந்து தானே நீண்ட தூரம் பரவும் கட்டாட்சம். ஒரு அம்மாக்கு குழந்தை எப்பவும் தன் கண் பார்வைக்குள்ளேயே இருக்கணும்னு இருக்கும். அடிக்கு ஒரு தரம் வந்து வந்து அது தூளியில இருந்தாலும் வாசல்ல இருந்தாலும் கொல்லையில இருந்தாலும் பார்த்துட்டே இருப்பா. அம்பாளுக்கு பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா பிராணிகளும் குழந்தைங்க, கை குழந்தைகள் தான். பெரிய பெரிய காரியம் சாதித்தவங்க, அகட விகடம் செய்யறவங்க எல்லாரும் கூட அவளுக்கு பச்சை குழந்தை தான். ஒரு அம்மாவானவள் பச்சை குழந்தையை தன் பார்வைக்குள்ளேயே வச்சுக்கிற மாதிரி பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய மிருகங்கள், பட்சிகள், புல் பூண்டு அப்படின்னு அத்தனை பச்சை குழந்தைங்களையும் தன் பார்வைக்குள்ள அவள் வச்சிட்டு இருக்கா. அதாவது அவளுடைய திருஷ்டி பிரபஞ்சத்தின் கோடி வரைக்கும் வியாபிச்சிருக்கு. அந்த கோடி எங்க இருக்கு? பிரபஞ்சத்துக்கு எல்லையே இல்லை, அது பாட்டுக்கு முடிவே சொல்ல முடியாதபடி இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்ட்லாம் சொல்றாங்க. எல்லையற்ற இந்த பிரபஞ்சத்துல அம்பாள் பார்வைக்குள்ள இருக்கிறதுனா அந்த பார்வையும் எல்லையில்லாதது அப்படின்னு தானே அர்த்தம். அது ரொம்ப நீண்டுகிட்டே போய் பிரம்மாண்டத்தின் அத்தனை குழந்தைகள் மேலையும் விழுது. லோகம் முழுக்க விழுதுங்கிறதுனால அது தகுதி பார்க்கல அப்படின்னு தானே அர்த்தம். சரி, இது அதோட குண விசேஷம். உருவ விசேஷம் எப்படி இருக்கு? தரதளித்த நீலோத்பல ருச்சா. ருச்சின்னா நாம வாய்ங்கிற புலனுக்கு உண்டான டேஸ்ட் அப்படின்னு மட்டும்தான் நினைக்கிறோம். சம்ஸ்கிருதத்துல இந்த அர்த்தமும் இருக்கு. இருந்தாலும் முக்கியமா கண்ணுங்கிற புலனுக்கு உண்டான ஒளியத்தான் ருச்சின்னு சொல்றது. ஹேமாம்புஜ ருச்சி அப்படின்னு முன்னாடியே ஒரு ஸ்லோகத்துல அம்பாளுடைய நெற்றிக்கண் பற்றி வந்தப்போ தங்க தாமரையின் பிரகாசத்தோடு கூடினது அப்படிங்கிற அர்த்தத்துல வந்திருக்கு. அங்க தரதளித்த ஹேமாம்புஜ ருச்சி அப்படின்னு போட்ட மாதிரியே இங்க தரதளித்த நீலோத்பல ருச்சிஹி அப்படின்னு சொல்றார். அக்னியாக ஜுவலிக்கக்கூடிய நெற்றிக்கண் ஹேமாம்புஜம், தங்கம் மாதிரி இருக்கு. மற்ற ரெண்டு கண்களும் நீலோத்பலம். கமலம்னா தாமரை நமக்கு தெரியும், நீலோத்பலம்னா கருங்குவளை.
செந்தாமரையில் பளிச்சுன்னு பிரகாச அழகுன்னா கருங்குவளைக்கு குளிர்ந்த பிரகாச அழகு அலாதியா இருக்கு. பார்த்தாலே கண்ணுக்கு ஜில்லுன்னு இருக்கும். அந்த நீலோத்பலம் காத்துல ஆடிட்டு ஓடையின் அந்த நீர்த்துளிகளோடு சேர்ந்து அப்படியே குளிர்ச்சியா இருக்கும். கருணையில் நனைந்த அம்பாளுடைய ரெண்டு கண்களும் நீரில் நனைந்த நீலோத்பலம் மாதிரி அப்படியே குளிர்ச்சியா இந்த லோகம் பூராத்தையும் கட்டாட்சிக்கிறதற்காக ஒரு ஜகத்தின் ஒரு கோடியிலிருந்து இன்னொரு கோடிக்கு ஆடியபடியே இருக்கு. நீலோத்பலம் மாதிரி பார்க்க இருக்கு. அதே நீல நிறமான விழி நீளமாக இருக்கிறதோட அது மாதிரியே நீளமாகவும் இருக்கு. அதுல இருக்கிறது போலவே குளிர்ச்சி அப்படியும் இப்படியும் அசைறது. எவ்வளோ பொருத்தம் நீலோத்பலத்துக்கும் அம்பாளோட கண்களுக்கும். வெறும் நீலோத்பலம்னு சொல்லாம தரதளித்த அப்படின்னு அடைமொழி கொடுத்திருக்கார் ஆச்சாரியால். தளித்தம்னா சின்ன வெடிப்பு விட்டுட்ட மாதிரி திறந்திருக்கிறது, கொஞ்சமாக மலர்ந்த அப்படின்னு அர்த்தம், கொஞ்சம் போல அப்படின்னு அர்த்தம். பூர்ணமா மலர்ந்த நீலோத்பலத்தின் ஷேப்பு கண்ணு மாதிரி இருக்காது. மொட்டாக கூம்பி இருக்கிறப்பதான் கண்ணு மாதிரி இருக்கும். முழுக்க மொட்டானா அப்படியும் இல்லை, கண்ணை மூடிட்டு இருந்தாதான் முழுக்க மொட்டு மாதிரி கூம்பிய குவளை போல இருக்கும். அம்பாள் கண்ணை மூடுறதே இல்லை அப்படின்னு பல தடவை சொல்லிட்டாரு இல்லையா? அவள் லோகம் பூராத்தையும் சதாவும் கட்டாட்சிக்கிறாள்ங்கிறப்போ கண் எப்படி மூடி இருக்கும்? அப்படியானா முழுக்க திறந்து முழிச்சு பார்க்கறதா சொல்லலாம்ல? ஆஹா, அதுவும் சரியா வராது. மொழி முழுக்க தெரிகிற மாதிரி பார்த்தா அது கருணையா இருக்காது. கோபத்துல தான் முழுக்கண்ணையும் திறந்து முழிப்போம். கருணையில இமைகள் கொஞ்சம் மூடியும் கொஞ்சம் திறந்தும் உள்ள இருக்கிற கண்ணு தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்கணும். சாந்தத்துல அப்படியே மொழி உள்ள சருகிட்டு அப்படியே ஒரு எழை அளவு தான் வெளியில தெரியும், அல்லது முழுக்க மூடி இருக்கும். கருணைங்கிறது பாதி திறந்து பாதி மூடி இருக்கக்கூடிய அம்பாள் பரம கருணையாக திருஷ்டியை செலுத்துறப்போ இப்படி கொஞ்சம் மலர்ந்து கொஞ்சம் மலராத நீலோத்பலமாக அவள் கண் இருக்கிறது தான் தரதளித்த நீலோத்பல ருச்சா அப்படின்னு சொல்றார். இந்த நிலையில தான் புஷ்பத்துக்கு அழகு ஜாஸ்தி. உள்ள என்னமோ இருக்கு, அதை காட்ட மாட்டேன், காட்டாமலும் அடியோடு விட்டுட மாட்டேன், பாதி காட்டியே இன்னும் என்ன இருக்கும்னு ஆர்வப்பட வை பண்ணுவேன் அப்படின்னு அந்த பூ இருக்கிற சுவாரஸ்யமான ஒரு நிலை அது. நீலோத்பல தளங்களை பார்த்தா அது உள்ள ஆரம்பிக்கிற இடத்துக்கு போக போக அந்த நீலம் குறைஞ்சு வெள்ளையாக தெரியும். நல்ல செந்தாமரையில கூட தளம் தளமா விழுந்திருக்கிறத எடுத்து பார்த்தா ஒரு பாதிக்கு கீழே வெளுக்க ஆரம்பிச்சு அடியில சிகப்பே இல்லாம தான் இருக்கிற இருக்கும். அதனால அப்படியே சில்க் மாதிரி எண்ணெய் தடவி பாலிஷ் போட்ட மாதிரி நல்ல நீளமா மாத்திரமே ஒரு நீலோத்பலம் தெரியறது. அது கொஞ்சம் மலர்ந்து இருக்கக்கூடிய ஸ்திதியில தான்.
நல்லா மலர்ந்துட்டா வெளுப்பு தெரிய ஆரம்பிச்சிடும். அம்பாள் கண்விழியோ பூரா நீளமா இருக்கு, அது எங்கேயும் சாயம் போய் வெளுக்கிறதே இல்லை. சிறிதே மலர்ந்த கருங்குவளையின் காந்தியுள்ள உன்னுடைய தீர்க்கமான திருஷ்டியினால் அப்படின்னு முதல் வரிக்கு அர்த்தம். அடுத்த வரி சிவே மகா மங்கள ரூபிணியே அப்படின்னு அம்பாளை கூப்பிடுறார். தவியாம்சம் அப்படின்னா ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். திராகியஸ்யா மாதிரி இதுவும் கம்பேரிட்டிவ் டிகிரி தான். மற்ற எல்லாத்தையும் விட அம்பாளின் திருஷ்டி நீளமானதுங்கிற மாதிரி இங்க மற்ற எல்லாரையும் விட அவகிட்ட இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கிற யாரையோ பத்தி சொல்றார். யார் அது? தீனம், ரொம்ப தீன நிலையில உள்ள ஒருத்தர். தீனன்னா பரம ஏழை, ரொம்பவும் கஷ்டப்படுறவன், பரிதாபத்துக்குரியவன், பயந்தவன், ஒண்ணுக்குமே உதவாதவன் அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒரு வார்த்தைய எடுத்து போட்டிருக்கார் ஆச்சாரியால். இப்படி மற்ற எல்லாரையும் விட அம்பாள் கிட்ட இருந்து தள்ளி எங்கேயோ நின்றுட்டு இருக்கக்கூடிய தீனனையும் கிருபையா, கிருபையால், உன்னுடைய பரம கருணையால ஸ்னபயா நீராட்டு, அழுக்கு படிந்த தீனனை குளிப்பாட்டி சுத்தம் பண்ணுமா. எதுல குளிப்பாட்டணும்? ஆத்துலயோ குளத்திலயோ இல்ல. இந்த எதுல குளிப்பாட்டணும்னா திருஷா, பார்வையால், உன் கட்டாட்சாமிருத்தத்தினால் குளிப்பாட்டணும் தாயே அப்படின்னு கூப்பிடுறார். அந்த கட்டாட்சாமிருத்தம் ஏதோ துளிப்பட்டா போதாது, பிரவாகமாக முழுக்கடிச்சு குளிப்பாட்டணுமா. முதல் வரிய பார்த்தா இப்படி பிரார்த்தனை பண்ணவே அவசியம் இல்லைன்னு தோணுது. திராகியஸ்யா அப்படின்னு சொன்னப்போ யாரும் கேட்காமலே, யாருடைய தகுதியையும் பார்க்காமலே அவளுடைய கட்டாட்சம் தானாகவே நீண்டு நீண்டு போய் அத்தனை ஜீவராசிகளையும் நினைக்கிறது அப்படின்னு ஆயாச்சு. அப்புறம் ஸ்னபய கிருப்பையான்னு இவர் வேற எதுக்கு தனியா பிரார்த்தனை பண்ணணும்? எதுக்கு பிரார்த்தனை பண்ணணும்னா, இந்த தீனந்தான் மற்ற ஜீவராசிகள் மாதிரி இல்லையே, அவங்கள விட அம்பாளுக்கு ரொம்ப தள்ளி இருக்கிறவன் இல்லையா? எத்தனை தப்பு பண்ணினவங்களுக்கும் கட்டாட்சம் கிடைக்கும்படி இடம் வச்சிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்திலேயே இவன் சேரல போல இருக்கு. இவனை அதுக்கும் வெளியில பேனிஷ் பண்ணி வச்சிருக்காங்க போல. பரம கருணையோடு இருக்கக்கூடிய அம்பாளா இருந்தாலும் இப்படி தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறவன் அப்படின்னா அவன் தோஷமுள்ளவனாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பா இல்லையா? அதை யாரு அப்படி தள்ளி வச்சிருக்கிறது? இங்கே தான் இந்த ஸ்லோகத்துக்கும் ஆச்சாரியாளுடைய கருணையான ஹிருதயத்துக்கும் அவருடைய பணிவுக்கும் உயிர் நிலையாக இருக்கக்கூடிய வார்த்தை வருது. மாம் அபி, மாம் அபி, மாம்னா என்னை, அபின்னா கூட, என்னையும் கூட, மற்ற எல்லாரையும் விட அம்பாள் கிட்ட இருந்து தள்ளி நிற்கிற பரமதீனனான வேறு யாரோ இல்ல, தானேதான் அப்படின்னு சொல்லுகிறார். அப்படிப்பட்ட பரமதீனனான என்னை, என்னையும் கூட அம்பாளும் ஈஸ்வரனும் எப்படி வேற வேற இல்லையோ அப்படி இந்த ரெண்டு பேரும் வேறாக இல்லாதவர் நம்முடைய ஆச்சாரியாள். அவரை ஸ்மரிச்ச மாத்திரத்துல எந்த தோஷமும் ஓடிடும். அப்படிப்பட்டவர் தான் இங்கே தன்னையே மற்ற எல்லாரையும் விட அம்பாளுக்கு தூரத்துல தள்ளி வச்சிருக்கக்கூடிய பரமதீனனாக சொல்லுகிறார். எட்டா தொலைவில் நிற்கிற தீனனான என்னையும் கூட உன் கட்டாட்ச தீர்த்தத்தால் முழுக்காட்டம்மா அப்படின்னு கேட்கிறார். என்னையும் கூட கட்டாட்சி அப்படின்னா உன் கட்டாட்சம் கிடைக்கிற யோக்கியத்தை சுத்தமா இல்லாததால தானே கருணாமூர்த்தியான நீயே என்னை உன் தீர்க்கமான பார்வைப்படுகிற எல்லையையும் தாண்டி நிறுத்தி வச்சிருக்க, இப்படிப்பட்ட என்னையும் கூட அப்படின்னு அர்த்தம். அவளுடைய திருஷ்டியை அம்பாள் மனசு வச்சா இன்னமும் நீட்ட முடியும். அவளால முடியாததுன்னு எதுவுமே இல்லை இல்லையா? அதனால அப்படி நீட்டி என்னையும் கூட ஏதோ லேசா பாக்குறது அப்படின்னு இல்லாம அப்படியே திருஷ்டி வ மழையா பொழிஞ்சு ஸ்நானமே பண்ணி வைமா அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறார். சிவசக்திகளின் அவதாரமாக இருந்துட்டு அந்த அவதாரத்திலையும் ராஜா பிரபுன்னு இல்லாம அதற்கும் மேம்பட்டு ஜெகதாச்சாரியனாக இருந்துட்டு அனுபவத்துல ரொம்பவும் உசந்த நிலையில சதா இருந்துட்டு வெளிக்காரியத்திலையும் ஒரு தனி மனுஷன் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள எப்படி இத்தனை சாதிச்சார் அப்படின்னு இன்னைக்கும் நாம பிரமிக்கும்படியா இருந்துட்டு தன் தலையை வெட்ட வந்த காபாலிகள் உட்பட எல்லார்கிட்டையும் கருணையே பொழிஞ்சிட்டு இருந்த ஆச்சாரியாள் ஏன் இப்படி சொல்றார்? நான் முன்னாடியே சொன்னேன், நாம சொல்ல வேண்டியதைத்தான் அவர் சொல்றார். நாம தான் மகா பாபங்களை பண்ணிட்டு அம்பாளின் கட்டாட்சானந்த ராஜ்யத்துக்கு எங்கேயோ தள்ளி கிடக்கும். அதனால நாம தான் இந்த மாதிரி பிரார்த்தித்து சொல்லணும். ஆனா நமக்கோ சொல்ல தெரியல. அதனால இப்படி சொல்லவே வேண்டி இல்லாதவர் நமக்கு சொல்லி தரார். ஆச்சாரியால் நம்ம தோஷத்தையெல்லாம் தன் தலைமையில சுமத்திக்கிட்டு அம்பாள் கிட்ட என்னையும் உன் கட்டாட்ச பிரவாகத்துல மூழ்கச் செய் அப்படின்னு கேட்கிறார். பாபத்துக்கு மருந்தான கட்டாட்சாமிர்தத்தையும் கொடுத்து சரி பண்ணிடுறார். அந்த கட்டாட்சாமிர்தத்தை அவர் இங்க சொல்லிக் கொடுக்கிறபடி நாம் கேட்டா அம்பாள் கொடுத்துடுவா. கொடுக்காமல் இருக்க அவளால முடியாது. ஏன்னா அவள் தான் அவர் வாக்கு அப்படி தூண்டி விட்டது. அம்பாள் உடனே, அது சரி, நீயே தான் சொல்லிட்டையே, தானாகவே நான் லோகம் முழுவதையும் கட்டாட்சிக்கிறேன், அப்படி இருந்தும் அடியோட யோக்கியதை எல்லை அப்படின்னு தான் சுத்தமா யோக்கியதை இல்லைன்னு தான் உன்னை தள்ளி வச்சுட்டேன், அப்புறம் ஏன் பிரார்த்தனை பண்றா அப்படின்னு கேட்டுட்டா அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? இவர்கிட்ட இருந்து சாதுரியமான பதில் வரவழைக்கணும்னு, அழகா கவிதை வரவழைக்கணும்னு அவள் பொய்க்கோசரம் அப்படி கிண்டல் பண்ணினா என்ன பண்றது? அதுக்கும் பதில் சொல்றார். யோக்கியத்தை இல்லை கேட்கக்கூடாதுதான், இது நீதி சாஸ்திரப்படி சரி. ஆனா கலப்படமில்லாத சுத்த அன்புக்கு நீதி அநீதிகள் ஏது?
நியாய அநியாயங்களை பார்க்காம, தகுதியை கொஞ்சம் கூட நினைக்காம எல்லார்கிட்டையும் சமமாக அன்பு பாராட்டி எல்லாருக்கும் நல்லதையே செய்கிற வஸ்துக்களும் இருக்குல்ல. கீதையில இப்படி எல்லோரையும் ஒரு போல பாவிக்கிற சமதரிசனத்தை தானே ஞானிகளின் லட்சணமாக சொல்லியிருக்கு. இப்படி பல பேர் இருந்திருக்காங்களே, பல வஸ்துக்கள் இருக்கின்றனவே. குறிப்பாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஹிமகரா சந்திரன் இருக்கு. அந்த ஹிமகரன் பூர்ணமா பிரகாசிக்கிறான். தன்னுடைய குளிர்ந்த பரிசுத்த நிலவு எந்த இடத்துல விழணும், எந்த இடத்துல விழக்கூடாது, இது உயர்ந்த இடம் அப்படின்லாம் இந்த சந்திரிகையை தரம் பார்த்து தகுதி பார்த்து சில இடங்கள்ல தான் பொழியலாம், இங்கெல்லாம் பொழியக்கூடாது அப்படின்னு அவன் கொஞ்சமாவது நினைக்கிறானா? கொஞ்சம் கூட டிஸ்கிரிமினேஷன் இல்லாம ஒளியை வனேவா காட்டிலானாலும் ஹர்மியேவா பெரிய ஒரு அரண்மனையில உப்பரிகையில நிலாமாடத்திலானாலும் ரெண்டு இடத்திலும் கொஞ்சம் கூட பேதமில்லாம சந்திரிகையை பொழியறான். கிரணங்களை சமமா பொழியறான். அவன் நிலா முற்றம்னு சக்கரவர்த்தி சலவை கல்லில் அப்படியே பழப்பழன்னு கட்டி வச்சிருக்கிற ஒரு இடம் இருக்குன்னா அங்க எக்ஸ்ட்ரா நிலவை பொழியறானா? இல்ல காட்டுல ஏதோ ஒரு புதர் இருக்கு, அப்படியே முள்ளும் கல்லுமா இருக்குங்கிறதுக்காக அங்க நிலாவை கொஞ்சம் சுருக்கிக்கிறானா? சந்திரனுக்குள்ள அந்த சமபாவம் உன் திருஷ்டிக்கு இருக்க முடியாதா என்ன? அதனால அடியோடு லாயக்கில்லாதவன் தான் நான்னாலும் என்னையும் ஒரு சப்பாத்தி கள்ளியை சந்திரன் நிலாவில முழுக்காட்டுறது மாதிரி உன் கட்டாட்ச தீர்த்தத்தால் முழுக்குமா? யோகியதை இல்லாவிட்டால் எப்படி பிரார்த்திக்கலாம்னு அவள் கேட்டதற்கு இப்ப ரிப்ளை பண்ணியாச்சு. யோகியதையே பார்க்க கூடாது, சமதிருஷ்டியா போ அப்படின்னு சொல்லிட்டார் அம்பாள்கிட்ட. இன்னொரு கேள்வி ரொம்ப வினோதமா அம்பாள் கேட்கிறா போல இருக்கு. ரொம்பவும் தோஷமான ஒருத்தனை பார்க்கறதுனால கட்டாட்சத்துக்கு தோஷம் வந்துட்டா என்ன பண்றது? சரியில்லாதவர் மேல படுறதுனால திருஷ்டிக்கு என்ன சிரமம், என்ன ஹானி? கண் வலி ஒட்டுவா ரொட்டியா வர்ற மாதிரி வந்துடுமோ? ஆச்சாரியால் பதில் சொல்றார், பரம தோஷத்துல இருக்கக்கூடிய என்னை பார்க்கறதுனால உனக்கு ஒரு ஹானியும் வராது, இதுல உனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. உன் பார்வை ஆப்ஜெக்டால பாதிக்கப்படாது. சப்ஜெக்டை ஆப்ஜெக்ட் பாதிக்காமல் இருக்கிறது உண்டானா, இப்போ சொன்னேனே அந்த சந்திரனுடைய எக்ஸாம்பிளே இதுக்கு போதும். நிலா காட்டுல விழுந்ததால சந்திரனுக்கு முள்ளு குத்துச்சா, கல்லு கிழிச்சுதா? இல்ல. நிலா மாடத்துல அப்படியே மஞ்சத்துல விழுந்தப்போ சந்திரனுக்கு ஏதாவது வழவழன்னு மெத்துன்னு சௌக்கியமா இருந்துச்சா? இல்ல. நிலாவையே ஆப்ஜெக்ட் ஒரு விதத்திலையும் அஃபெக்ட் பண்ணலன்னா சந்திரமௌலீஸ்வரியான உன் கருணா கட்டாட்சத்தை மட்டும் ஒரு ஆப்ஜெக்ட் லாயக்கில்லாததுங்கிறதுனால பாதிச்சிடுமா என்ன? நான் தோஷம் இருக்கிறவனாவே இருந்துட்டு போறேன், அதனால என்ன? அது எப்படி உன் கட்டாட்சத்தை பாதிக்கும்? இதனால உனக்கு ஒரு குறையும் வராது அப்படின்னு சொல்றார். அதாவது உனக்கும் குறையில்லை அப்படின்னு சொல்றார். அது என்ன உனக்கும்னு உம்மு போட்டு சொல்லியிருக்கிறது? உனக்கும்னு சொன்னா இந்த மாதிரி இன்னொன்னு எனக்கும்னு வரணும். அது என்ன? அனேன அயம் தன்யோ பவதி. உன் கட்டாட்ச ஸ்நானம் கிடைக்கிறதுனால நானும் தன்யனாகிறேன். அதாவது எனக்கும் பெரிய லாபம் செல்வம் கிடைக்குது, உனக்கும் ஒரு குறையும் இல்லை அப்படின்னு சொல்றார். உன் கட்டாட்சத்துக்கு பாத்திரமாறதுனால நான் தன்யனாக பாக்கியசாலியாக ஆகிறேன். அதனால ரொம்ப தள்ளி வச்சிருக்கக்கூடிய என் மேலையும் உன்னுடைய கடைக்கண் பார்வையை செலுத்தணும். கருணா கட்டாட்சம் பட்ட மாத்திரத்துல தோஷம் பாப்பம் எல்லாம் பறந்து போயிடுறது, ஜன்மம் சபலமாகிறது, ஆனந்த சமுத்திரமே கிடைக்கிறது. உனக்கும் ஹானி இல்லை, நஷ்டம் இல்லை. உனக்கு நஷ்டம் இல்லைங்கிறது மட்டும் இல்லை, எனக்கு பரமலாபம். எந்த யோக்கியத்தை இல்லைன்னு தள்ளி வச்சியோ அதுக்கும் அதிகமாக உன்னுடைய கட்டாட்சத்தினால எனக்கு தகுதி ஏற்பட்டுடுது. ஒண்ணுமில்லாத தீனனா தரித்திரனாக இருந்தவன் எல்லாமுமான உன்னையே பெற்ற தன்யனாக ஆகிறேன். நாம் எல்லாமும் அந்த தனத்தை பெறுவதற்காகத்தான் ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்தை அனுகிரகம் பண்ணியிருக்கார். இதை சொல்லி சொல்லி உருகி பிரார்த்திச்சிட்டா எத்தனை யோக்கியதை இல்லாதவரையும் அம்பாள் கட்டாட்சிப்பா. நிலாவை போலவும் நீலோத்பலம் போலவும் குளிர்ந்த அவளுடைய கட்டாட்சம் நம்மையும் கை தூக்கி விட்டுடும். நம்மை பலவிதமா அலங்காரம் பண்ணிட்டு சந்தோஷப்படுறோம். வெளி அலங்காரம் மட்டும் இல்ல, படிப்பு, பதவி, பணம், புகழ்னு நாம் தேடி போவதெல்லாம் அலங்காரம் தான். இந்த எல்லா அலங்காரங்களையும் விட மிகப்பெரிய அலங்காரம் அம்பாள் கட்டாட்சத்துக்கு பாத்திரமா இருக்கிறது தான். அந்த கட்டாட்சம் பட்டுட்டா அதை விட பெரிய நகை, ஆபரணம், அலங்காரம் இல்லை. மற்றதெல்லாம் அலங்காரமே இல்லை அப்படிங்கிற ஞானத்தை தரக்கூடிய அலங்காரம் இது. இதையெல்லாம் நல்லா நினைச்சிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லி சொல்லி அவள் கடைக்கண் பார்வை வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கலாம். இந்த ஸ்லோகத்தின் பொருளை இன்னொரு தடவை சொல்றேன். எல்லா மங்களங்களையும் அருளும் மங்களஸ்வரூபியே, காதுவரை நீண்டதும் கொஞ்சம் மட்டுமே மலர்ந்த கருநெய்தல் போல பிரகாசிப்பதுமான உன் பார்வையால் உன் மீது பக்தி செய்யாமல் உனக்கு வெகு தூரத்தில் இருக்கும் ஏழையாகிய என்னையும் கூட கருணையால் நீராட்டி வை. அதனால் நான் செல்வந்தனாகவும் புண்ணியவானாகவும் ஆகிவிடுவேன். இதனால் உனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. சந்திரன் காட்டிலானாலும் நாட்டிலானாலும் நாட்டில் உள்ள மாளிகையிலானாலும் தன் கிரணங்களை சமமாகவே பொழிகிறான். அதனால் சந்திரனுக்கு என்ன நஷ்டம்? இதுதான் இந்த ஸ்லோகத்தின் பொருள். சௌந்தர்யலகரியின் ஐம்பத்து எட்டாவது அலை, அம்பாளுடைய பாளி வர்ணனை. அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம்.